வணக்கம் மாணவர்களே, நம்ம எக்ஸல் அகாடமியில் எஸ்ஐ தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த தேர்வில் மொத்தமாக எழுபத்தைந்து தேர்வுகள் நடக்குது. அதில் முப்பத்தைந்து தேர்வுகள் சிலபஸ் டெஸ்ட்டும், முப்பத்தைந்து தேர்வுகள் ரிவிஷன் டெஸ்ட்டும், பதினைந்து முழு தேர்வுகளும் நடக்குது. இந்த தேர்வில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா nine triple four eight zero four three seven six இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிட்டு உங்களோட ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா குரூப் லிங்க் வரும், அதில் சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு சைக்காலஜிக்கான கிளாஸஸ் எல்லாமே இப்போ தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ சேரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக சேர்ந்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து போகலாம். கேள்விகள் கேட்குறேன், அதுக்கான பதிலும் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? எந்த வருஷம் உடன்கட்டை ஏறுதல் சதி அதை ஒழிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. ஒழித்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அதற்கு உறுதுணையாக இருந்து காரணமாக இருந்தவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். அடுத்த கேள்வி, தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? என்ன அப்படின்னா ஆரிய சமாஜம். பிரம்ம சமாஜம் யாரோடது அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனை சமாஜம் யாரோடது அப்படின்னா ஆத்மராம் பாண்டுரங். ஆதி பிரம்ம சமாஜம் இது யாரோடையது அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். இதே இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து கேசவ சந்திரசென் அவரோட தான் இந்திய பிரம்ம சமாஜம். அடுத்த கேள்வி, யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழி கோரியது அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அவர் தான் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்ற காரணமாக இருந்திருப்பார். அடுத்து ராஷ்டிர கோப்தார் யாருடைய முழக்கம்? இதுக்கான ஆன்சர் பார்சி இயக்கத்தோட முழக்கம் தான் ராஷ்டிர கோப்தார். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா பாபா ராம்சிங். நிரங்காரி இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை இயக் அதை வந்து உருவாக்குனர் யார் அப்படின்னா பாபா தயால்தாஸ். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா எம்ஜி ரானடே. சட்டம் வேற சங்கம் வேற, ஸோ அது பார்த்துக்கோங்க. சட்டம் அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், சங்கம் அப்படின்னா எம்ஜி ரானடே. அடுத்த கேள்வி, சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி தான் சத்யார்த்த பிரகாஷ் என்றோட நூலோட ஆசிரியர் ச தயானந்த சரஸ்வதி. அடுத்த கேள்வி, பொறுத்துக தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. எது தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னா பாபா தயால்தாஸ். இது இதோட இதை நாம்தாரி இயக்கம் கிடையாது, இதை உருவாக்குனர் யார் அப்படின்னா பாபா ராம்சிங். பாபா தயால்தாஸ் எதை உருவாக்கியிருப்பார் அப்படின்னா நிரங்கரி இயக்கம். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தார். கூற்று இரண்டு, ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இதில் இருக்க கூற்று இரண்டுமே சரி. ஸோ ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு சரி. அயோத்திதாசரால் சாகி சாக்கிய பௌத்த சங்கம் தொடங்கப்பட்ட இடம் எங்கே அப்படின்னா சென்னையில் தான் இந்த இயக்கத்தை தொடங்கியிருப்பார். அடுத்த கேள்வி, வள்ளலாரால் சதி வள்ளலாரால் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவிய ஆண்டு எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. குழந்தை திருமணத்திற்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தியவர் யார் அப்படின்னா பெர்ரம்ஜி மலபாரி. இவர் தான் குழந்தை திருமணத்திற்கு எதிராக ஒரு இயக்கத்தை நடத்தியிருப்பார். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மஞான சபை அச் பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் அச் எஸ் ஆல்காட் ஆகியோரால் அமெரிக்காவில் நிறுவப்பட்டது. அடுத்த கூற்று, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மஞான சபை சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. கூற்று ஒன்றில் இருக்க வருஷம் தப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்த பிரம்மஞான சபை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ கூற்று ஒன்று தவறு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமணச் சட்டம் இயற்றப்பட காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். பொறுத்துக, தவறாக பொருந்தி உள்ளதை காண்க. பிரார்த்தன சமாஜம் இது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. இதில் எழுபத்தி ஐந்துன்னு இருக்குது. ஸோ அது தவறு. அடுத்த கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? யார் அப்படின்னா பூலித்தேவர் தான் முதல் பாளையக்காரர். அவங்களுக்கு எதிராக போரிட்டு வெற்றி பெற்றிருப்பார். அடுத்த கேள்வி, சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா பூலித்தேவர். அடுத்த கேள்வி, சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? எங்கே அப்படின்னா நாகலாபுரத்தில் தான் தூக்கிலிடப்பட்டிருப்பார். கயத்தாறு என்ன அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். அவங்க தான் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டிருப்பாங்க. வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? எப்போ வெடித்தது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்தில் வெடித்திருக்கும். அடுத்த கேள்வி, வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்திய காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? யார் அப்படின்னா சர் ஜான் கிரடாக். அவர் தான் அந்த போருக்கு காரணமாக இருந்திருப்பார். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? எங்கே அனுப்புனாங்க அப்படின்னா கல்கத்தாவுக்கு நாடு கடத்தப்பட்டாங்க. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, பூலித்தேவர் ஐதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். கூற்று இரண்டு, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எட் எழுநூற்றி எண்பது. இது கூற்று இரண்டுமே சரி. ஸோ ஒன்று இரண்டு சரி. அடுத்த கேள்வி, பொறுத்துக, தவறாக பொருந்தி உள்ளதை காண்க. இதில் ரெண்டு கூட்டு வந்து தவறு. ஸோ அதில் கர்னல் பேன்கோட் அப்படி வேலூர் புரட்சி அப்படின்றது தவறு. சுபைதார் ஷேக் ஆதம் இது ராமலிங்கனார் அப்படின்றதும் தவறு. ஸோ இது ரெண்டுமே தவறு, பார்த்துக்கோங்க. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எது அப்படின்னா கயத்தாறு, முன்னாடியே பார்த்தோம். அடுத்த கேள்வி, பாளையக்காரர் முறை காகதிய அரசின் நடைமுறையில் இருந்தது. கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, நாயக்க மன்னர்களால் எழுபத்தி ஐந்து பாளையங்கள் கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருந்தன. இதில் முதல் கூற்று மட்டும்தான் சரி. இரண்டாவது கூற்றில் எழுபத்தி ஐந்து பாளையங்கள் கிடையாது, எழுபத்தி இரண்டு பாளையங்கள். ஸோ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, வேலு நாச்சியாரின் பெண்கள் படையின் பெயர் என்ன அப்படின்னா உடையாள். இதில் ஒண்டி வீரன் அப்படின்னு குறிச்சிருக்கு, அது தவறு. உடையாள் தான் வேலு நாச்சியாரின் பெண்கள் படை பிரிவோட பெயர்.
கர்நாடகா உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தான் கர்நாடக உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, தற்போது சிறுவயல் அமைந்துள்ள மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். சிறுவயல் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி, அமிர்தசரஸில் ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா சைபுதீன் கிச்லு. சைபுதீன் கிச்லு அவர் தான் கைது பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னா மதராஸ் இயக்கத்தில் தான், மதராஸ் மாநாட்டில் தான் அதுக்கு அனுமதி அளிச்சிருப்பாங்க. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது அப்படின்னா இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் தான் முதலாவது வனங்கள் சட்டம் இயற்றப்பட்டிருப்பாங்க. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்படுது அப்படின்னா கோவில் நுழைவு நாள். இது ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோயில் நுழைவு நாள். மாகாண தன்னாட்சி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. மாகாண தன்னாட்சி அறிமுகம் செய்த சட்டம் எது அப்படின்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. மாகாணத்தில் தன்னாட்சியும் மத்தியில் கூட்டாட்சியும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. காந்தியடிகளின் அரசியல் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, காங்கிரஸ் முதலாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டது. கூற்று இரண்டு, காங்கிரஸ் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்தி இர்வின் ஒப்பந்தம் வழிவகை செய்தது. இதில் முதலாவது கூற்று தவறு. காங்கிரஸ் வந்து மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கும். அதில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் தான் காங்கிரஸ் கலந்து கொண்டிருக்கும். இதில் மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கும், இது எதுலையுமே கலந்து கலந்து கொள்ளாது. ஓகேவா? ஸோ இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. இரண்டாவது கூற்று கலந்து கொள்றதுக்கான காரணம் காந்தி இர்வின் ஒப்பந்தம், அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, காங்கிரஸ் அமைச்சரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதவி விலகின. கூற்று இரண்டு, காங்கிரஸ் அமைச்சரவைகளை ஆலோசிக்காமல் இந்தியாவில் காலனி ஆதிக்க அரசு போரில் பங்கேற்றது. அவங்க பதவி விலகிறதுக்கு காரணம் எந்த ஒரு கட்சியுமே எந்த ஒரு அரசியல் அமைப்பையுமே கேட்காம அவங்க இந்தியர்களை அந்த போரில் கலந்து கொள்ள வச்சது தான் இதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ கூற்று ஒன்று இரண்டு சரி. அடுத்த கேள்வி, யாருடைய தலைமையில் எல்லைகளை பிரிக்க ஆணையம் அமைக்கப்பட்டது? ரெட்கிளிப் அவரோட தலைமையில் தான் இந்திய எல்லைகளை பிரிக்க ஒரு தலைமை ஆணையம் அமைச்சிருப்பாங்க. தனிநபர் சத்தியாகிரகத்தை ஆரம்பித்த முதல் நபர் யார் அப்படின்னா ஆச்சாரியா வினோபாபாவே. அடுத்த கேள்வி, கீழ்கண்டோரில் தீவிர தேசியவாதி யார் அப்படின்னா பிபின் சந்திரபால். அவர் தான் தீவிர தேசியவாதி. மீதி எல்லாருமே மிதவாதிகளாக இருப்பாங்க. மகாராஷ்டிராவில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் ஏற்படுத்தப்பட்டது. சரியான கூற்று தான். கூற்று இரண்டு, இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் பாலகங்காதர திலகர். இது தவறான கூற்று. மூன்றாவது மாநாட்டுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்றவர் தான் தலைமையேற்றிருப்பார். ஸோ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி.
அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது தாலுக்தார் விவசாய கூட்டணி என்பது தாங்கள் இழந்ததை மீட்கும் ஒரு பொது முயற்சியாகும். கூற்று இரண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது இரண்டாம் பகதூர் ஷா இந்துஸ்தானத்தின் மாமன்னராக பதவியேற்றார். கூற்று இரண்டு தவறு, அது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு கிடையாது. ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. யுனெஸ்கோ அமைப்பால் தட்சசீலம் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, தட்சசீலம், நாலந்தா, வல்லபி, விக்ரமசீலா, ஓடண்டாபுரி, ஜகர்த்தலா ஆகிய இடங்களில் இருந்த பல்கலைக்கழகங்கள் கோயில்களின் தொடர்புடன் மேம்படுத்தப்பட்டன. கூற்று இரண்டு, பனாரஸ் மற்றும் காஞ்சி ஆகிய இடங்களில் இருந்த பல்கலைக்கழகங்கள் விகாரங்களின் தொடர்புடன் மேம்படுத்தப்பட்டன. இதில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த மேலே இருக்க தட்சசீலம், நாலந்தா, வல்ல வல்லபி போன்ற அந்த இருந்த அங்கே இடத்துலலாம் இருந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே விகாரங்கள், அதாவது பௌத்த சமய இடங்கள் பொறுத்து அமைச்சிருப்பாங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க புக்கில். ஸோ இதில் மாற்றி கொடுத்துருக்கு. ஸோ ஒன்று இரண்டு ரெண்டுமே தவறு. அடுத்த கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா பீகாரில் தான் இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்திருக்கு. அடுத்த கேள்வி, மாணவர்கள் வாசித்தல், எழுதுதல் மற்றும் அடிப்படை இஸ்லாமிய வழிபாட்டு முறைகளை கற்க ஏற்படுத்தப்பட்ட தொடக்கப்பள்ளிகள் எது அப்படின்னா மக்தப். மக்தப் தான் இந்த தொடக்கப்பள்ளிகள். தொடக்கப்பள்ளிகளுக்கு இன்னொரு பேர் வந்து மக்தப். மதராசா அப்படின்றது இடைநிலை பள்ளிகள். ஓகேவா? அடுத்த கேள்வி, மேம்பட்ட தொழில்திறன் கற்பிக்க ஏற்படுத்தப்பட்ட இடைநிலை பள்ளிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இது இது வந்து ஆன்சர் வந்து மதராசா. ஸோ இதில் மாறி இருக்குது, மதராசா தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, டெல்லியில் முதல் மதராசாவை ஏற்படுத்திய ஆட்சியாளர் யார் அப்படின்னா இல்துமிஸ் தான் டெல்லியில் முதல் மதராசாவை ஏற்படுத்தியிருப்பார். வட்டார மொழிக்கல்வியினை தீவிரமாக முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா மவுண்ட் ஸ்டுவர்ட் எல்பின்ஸ்டன். இவர் தான் வட்டார மொழிக்கல்வியை தீவிரமாக முன்மொழிஞ்சிருப்பார். அடுத்த கேள்வி, இந்தியாவில் கல்வியை மேம்படுத்துவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் தொகையை வழங்கிய பட்டய சட்டம் எது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பட்டய சட்டம் தான். அப்போது ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கும் ஒரு பட்டய சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, முப்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு. ஸோ இதில் ஒரு லட்சம் ரூபாய் எந்த பட்டய சட்டம் வழங்குச்சு அப்படின்னா கல்விக்கு ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பட்டய சட்டம் தான். இந்த தேர்வில் மொத்தமாக தொண்ணூறு கேள்விகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த பார்ட்டில் மீதி கேள்விகளை பார்க்கலாம். ஸோ சேரணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கீழே இருக்க nine triple four eight zero four three seven six இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயிலை சென்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா குரூப் லிங்க் வரும், அதில் சேர்ந்துக்கோங்க. எஸ்ஐ தேர்வை அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.